பார்த்தீங்கன்னா அவர்த்த வந்து கூடுதலாக வந்து வெள்ளம் நிற்கிறது. இந்த இடத்துல வந்து கடுமையான வெள்ளம் நின்றுருக்கும் சோறா. நான் வராதால எனக்கு தெரியாது. ஆனால் சோறா அந்த கதையும் இல்லை. சும்மா மழை பெஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா இவரத்தை வந்து வெள்ளம் நிற்கிறது. இவ்வளோ பெரிய வெள்ளத்துக்குள்ளே நிற்காம போயிருக்காது, பெரும்பாலும் நின்றுருக்கும் தான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்பவும் வவுணதீவுக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோம். நானுங்க வளமைக்கு திரும்பியது. நல்லா மீன் பட்டிருக்கு போல, எல்லாம் கழுத்தியே தான் கிடக்கு. ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்பா இடக்கிட்ட தோண்டி வச்சுக்காங்கன்றா, எங்கேருந்து தோண்டி வச்சுக்காங்கன்னு தெரியல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம இங்கே வந்தால் வளையரவு தானே, வளையரவில் நிற்கும். உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு முன்னுக்கு இருக்க பாலம் பார்த்தீங்கன்னா வளையரவு பாலம். போமா வாமா வருது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இவரதையே ஆற்றுலையே பிடிச்சி இவரதையே விற்கிறான். லேசான விலை, அதாவது லேசான விலை இல்லை, கஷ்டமானது தான். ஆனால் டேஸ்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ் மீன் நீங்கள் வாங்கினா வந்து இவரத்தை வந்து வாங்கலாம். பாருங்க, 2.5ல போட்டு இருக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா Mattakalappu வந்து டவுன் ஏரியா வந்து இது வந்து டவுன் ஏரியா ஃபுல்லாக அந்த ஏரியா Mattakalappu டவுன் ஏரியா. அப்படியே இதால் போனீங்கன்னா நீங்கள் அப்படியே கரடியனாறு அப்படி நிறைய இடங்களுக்கு இந்த ஆறு போய் சேரும். அப்படியே இதால் போனீங்கன்னா நீங்கள் வவுணதீவு அப்படியே ஊருக்கு போய்க்கொள்ளலாம். அப்படியே ஃபுல்லாக இந்த ரோட்லலாம் காலம் வெள்ளம் நின்றுருக்கும். பெரும்பாலும் நிற்கிற ஏரியா தான் இது. அப்படியே இங்கே வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதால் கொஞ்சம் தெரியுது இல்லை, கிளியர்லாம் இருக்குது. பெரும்பாலும் இந்த இருக்குது தானே அந்த ரோட்டில் கடும் வெள்ளம் நின்றுருக்கும். இப்போ இல்லை, எல்லாம் தண்ணி வற்றிட்டு இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது தானே ஒரு அந்த பாலத்தில் இறக்கிறத பார்த்தீங்கன்னா அவர்த்த வந்து கூடுதலாக வந்து வெள்ளம் நிற்கிறது. இந்த இடத்துல வந்து கடுமையான வெள்ளம் நின்றுருக்கும் சோறா. நான் வராதால எனக்கு தெரியாது. ஆனால் சோறா அந்த கதையும் இல்லை. சும்மா மழை பெஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா இவரத்தை வந்து வெள்ளம் நிற்கிறது. இவ்வளோ பெரிய வெள்ளத்துக்குள்ளே நிற்காம போயிருக்காது, பெரும்பாலும் நின்றுருக்கும் தான் நினைக்கிறேன். என்ன டீம் எங்கே போகிறாங்க எல்லாரும்?
ஓகே பாருங்க, வெள்ளம் நின்று தான் போயிருக்கேன்டா ப்ரோ. தண்ணி அடிபட்டு தெரிஞ்சிருக்கு. இங்கே இருங்க. என்ன ரோட்டு உடச்சிட்டாடா அது?
பிரிஞ்சு
சரி, ரோட்டு ரெண்டா வெடிச்சு கிடக்கு. கொஞ்சம் பைக்கில் வராங்க இரவு நேரத்தில் கொஞ்சம் கவனம் வாங்க. அந்த ரோட்டு இடைவெளியில் வந்து நிற்கிதுன்னு நீங்கண்டா அப்புறம் உங்களுக்கு வந்து கஷ்டம் ஆயிடும். வார வழியில் இப்படிங்கெல்லாம் மீன் இருக்குது, வாங்க நீங்கள் இவிடத்தை மீன்லாம் வாங்கிக்கொள்ளலாம். அப்படியே பாருங்க, இவரத்த கூடுதலாக தண்ணி நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளம் நிற்காம போயிருக்காது, வெள்ளம் நின்று இருக்குது, ரோட்டெல்லாம் பிரிஞ்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் ரெண்டு மீன் பிடிக்காங்க. இதில் கூட வந்து மீன் வாங்குற ஆட்கள் இங்கே ஒருத்தர் வருவாங்க வேண்டாம் ப்ரோ. நல்ல லாபமாக எடுக்கலாம். மார்க்கெட் வழியே போய் நம்ம மீன் வாங்குறத விட இங்கெல்லாம் வந்து வாங்குறது கடும் லாபம். ஆனால் பக்கத்தில் இருக்கிறார்களுக்கு தான் சாத்தியம். ஒரு தூரத்துலேருந்து வராங்க நமக்கு எல்லாம் பெட்ரோல் கணக்கெல்லாம் பார்க்க போனால் சரிதான். இங்கே இருக்கிறார்கள் வாங்குறதுக்கு ஓகே, பக்கத்துலேயே மார்க்கெட்டுக்கெல்லாம் போக தேவையில்ல, ஃப்ரெஷ்ஷாக வரத்தே வாங்கிருக்கலாம். இங்கே இருங்க, மீனை லைனில் படுத்து நிறுத்துற வருது. இங்கே இங்கே எந்தெந்த ரோடு நம்ம இதெல்லாம் இல்லை போகணும். நம்ம
இதால் போனால் ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டு இது ஒரு ரவுண்டை போட்டுக்கிட்டா போயிடும். அது ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டா போயிடும்.
மண் மண்ணு பெண்ணு இருக்கு. நான் ஒரு நாளும் அதால் போகல, இதால் மட்டும் தான் போயிருக்கேன்.
இது அந்த பிள்ளையார் சிலை ஒன்று இருக்கு, அடுத்துல ஏறும்.
ஓ,
அடுத்த விவசாய சின்ன ஒன்று இருக்குது, அந்த ரோட்டு அங்கே ஏறும்.
அங்கே காரதேவி ஜங்ஷன், அங்கே காரதேவின்ற என்ன வவுணதீவு ஜங்ஷன்.
சரி, இதால் ஒரு சகல குறி வருவோம்.
ஓ, நல்ல காலம்.
தெரியும்
எப்படியுமே நம்ம அந்த தாமரபூர் ஜங்ஷனுக்கு போகிற வழி வந்து அந்த உள் ரோட்டு வந்து தண்ணி நிற்கும் நினைக்கிறேன்டா ப்ரோ.
இல்லை நிற்காது
அந்த கொங்கிரீட் போட்டது அங்கால குளக்கட்டு ஏரியா.
வாய்ப்பு
ஏ மழை இந்த வெள்ளம் அடிச்சு ஒதுக்கி வச்சுக்கிறாதையும் கொண்டுட்டு. இவர்த்த அந்த ஏரிக்கு இவர்த்த சரியா அந்த ஏரிக்கு எனக்கும் சரியா தெரியுது இல்லை. ஆ ப்ரோ, இதில் உன்னிச்சையிலேருந்து ஷார்ட்கட் இருக்குல்ல தாந்தாமலைக்கு.
ஷார்ட்கட் ஒன்று இருக்கு, எனக்கு ரூட்டு இடத்துல தெரியாது.
முதல்ல வந்துக்கிறேன். ஆனால் அந்த ரோட்டு உடஞ்சு உடஞ்சி சாயா ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் இவர்த்த
ஆனால் உன்னை சேர்த்து ஷார்ட்கட்டு இதுக்கு இருக்கு, களுவாஞ்சிருக்கு அதுக்குள்ள இல்லை. ஆனால் அது படத்தில் இருக்குது, அதுவும் தெரியாது.
உன்னிச்சையிலேருந்து இருக்கா
உன்னை இருக்கு.
எனக்கும் தெரியாது. இப்போ இது என்ன வவுனத்துக்கு வந்துட்டோமா நம்ம?
வலது பட்டம் பாலத்தடிக்கிறது
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்பவும் வவுணதீவுக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோம். நானுங்க வளமைக்கு திரும்பியது. முதல் வந்து நம்ம ஊரு என்ன ஊர் புறாங்கல,
நிறைய ஊர் கிடக்கு.
இந்த ஊர் தானே இப்படி போன நேரம் தானே
போகல நேரம்
நம்மளோட ஊருகள் அப்படி பார்த்துருவோம் போயிட்டு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன முறை மழை இல்லாத டைமில் வந்த நம்ம
இந்த ரோடுக்குள்ள
இங்கெல்லாம் என்னண்டா இப்போ வெயில் அடிக்கும், வெயிலாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கிட்டடியில் தான் நம்ம இந்த ஊர் பக்கம் வந்து வீடியோலாம் போட்டிருப்போம். ஆனால் திரும்பி வந்தது காரணம்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஊருக்குள்ளே எப்படி வெள்ளங்கள் நிற்கிதா, என்ன மாதிரி இருக்கா பார்ப்போம் தான் இப்போ நம்ம ஊருக்குள்ளே வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட்டுக்கு மேலே அப்டேட் பண்ணுறோம். முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவு உயரமாக வளரல, வளர்ந்துருந்தாள் அது நல்லா உயரமாக வளர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளாமல் முழுதும். பெரும்பாலும் கொஞ்சம் ஏற்ற பூமின்றபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கல நிற்கும் பெருசாக. இந்த காலில் தண்ணி நின்ற மாதிரி காலில் இடையில இடையில ஷோர்ட்கட்டெல்லாம் வருது. இதுங்களா போகுது சாய் ரோட்டெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒரு பாலம் ஒன்று உடஞ்சு இருந்தில்ல, அதில் கடும் வெள்ளம் போயிருக்கும் போலனே.
பாலம் இடிக்கே
பாலத்தை தூக்கிட்டு போ முக்கிய பாருங்க.
ரோட இதை பாரு, எப்படி தண்ணி வைக்கிறது.
நடுக்கிற கட்டும் தண்ணி, இது வெள்ளம் சும்மா தண்ணி இதாக போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக. இங்கே பாருங்க ரோட்டை பாருங்க எப்படி கிடக்குண்டு. அப்போ இங்கே பக்கம் வெள்ளம் என்ன சேதமாக அடைஞ்சு இங்கே இந்த பக்கம் ஒதுக்கிட்டு வந்திருக்கு என்ன அப்படியே ஃபுல்லாக. இங்கே பாருங்க எந்த அளவு ஒதுக்கி உண்டு தள்ளிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஊரோட பேர் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மங்கிட்டு. ஊரோட பேர் வந்து மங்கிட்டு இந்த ஊரோட பேர். ஆனால் ஃபுல்லாக ஒதுக்கிட்டு வந்துருக்கு, தண்ணி கிண்ணி எல்லாம் ஃபுல்லாக ஒதுக்கிட்டு வந்து. இங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சில இடங்கள் வந்து ஏற்ற பூமியாக இருக்கிறதால கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு சில ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளக்காணி தானே, எல்லாம் தனி வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்து ஒதுக்கிட்டீங்க. இதே ஒருத்தன் ஒதுக்கிட்டு வந்துருக்கு ஒருத்துக்கு கிட்ட குப்பை குளங்கள்லாம் போய் இங்கெல்லாம் வந்து சைட்டெல்லாம் ஒதுக்கிட்டு வந்திருக்கு அப்படியே ஃபுல்லாக. இந்த ரோட்டை எப்படி உடச்சி கிடக்கு. வானத்தில் வாராக்கள் கொஞ்சம் அவதானமாக வாங்க, இல்லாட்டி இவ்வளோ கஷ்டம்தான். நல்லா மீன் பட்டுருக்கு போல, எல்லாம் கழுத்தியே தான் கிடக்கு.
எல்லாம் ஏறுதல் என்ன ஏறி பிடிக்கல, வலை வீசி பிடிக்கல.
ஃபுல்லாக ஒதுங்கி இருக்குடா அவர் அப்படியே. நல்லா தான் வாய்க்கால் மாதிரி தோண்டிக்கானு. என்ன வந்த வாரத்தில் வெட்ட பார்த்தியா? அடுத்த வாய்க்காலுக்கு தான் கலந்துக்கணும் ஃபுல்லாக. இது என்ன ஊரு? ஊருகள பேரை பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சந்தீவு. நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெள்ளாமெல்லாம் இந்த அளவு உயரலை, இப்போ உயர்ந்து வடிவாக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது ரொம்ப. இந்த ஊர் எதுக்காக போமா ப்ரோ? இது எங்கே போகுது? ஊருக்கு தானே போகுது இது. இல்லை நம்ம மெயினோட போயிட்டு வரோம். இன்றைக்கி ஏன்னா கொஞ்சம் வேலையில் இருக்கிறதால மெயின் ரோட்டில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த வீடியோவை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்டா பாதையெல்லாம் ஓகே போகலாமான்றது மாதிரி. ஆனால் இங்கே பொறுத்த மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்பெட் ரோட் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள் தான் வர வழியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க உடஞ்சிருக்கு. மற்றதெல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது ரோட்டெல்லாம். என்னத்துக்காக நாங்கள் ரோட்டு இப்போ காட்டி வரோங்கன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு அப்டேட், நிறைய பேர் தூரத்துலேருந்து வரலாம் போகலாம், அதுக்காக தான். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் நாவற்காடு. ஊரை பேரை பார்த்தீங்கன்னா நாவற்காடு. ப்ரோ நாப்பழம் 1000 இடம் தெரிஞ்சது தானே, நாவற்காடு அந்த ஏரியாவோட பேர் நோட் பண்ணிக்கோ.
ஒரு பேர் நான் கடந்தா பிரச்சனை இல்லை.
இப்போ நாப்பழம் காய்க்காத ப்ரோ, நாம இருக்கணும்.
அப்போ என்னது நாவற்காடுன்னு பேர் அந்த கேட்டு சொல்லு. ஏன் ப்ரோ வந்தது நாவற்காடுன்னு பேர்? இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொது நூலகத்தில் வந்து நாவற்காடு. இது நம்ம நாவக்காடுக்குள்ளே இருக்கோம். இன்னும் இந்த ஏரியா விட்டு நம்ம ஃபுல்லாக தாண்டலை. இங்கெல்லாம் பெரும்பாலும் சேதம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நம்மளோட ஊரை ஒப்பிட்டும் போது பார்த்தா சேதங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான், பெருசான்றதுக்கெல்லாம் சேதம் இல்லை. இந்த ஊருக்கு நாங்கள் இப்போ ரெண்டாவது முறை வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னது? இது வந்து சோலர். பரவாயில்ல, அப்படியே பார்த்து ஊருக்கெல்லாம் கனெக்ஷனை ஃப்ரீயாக கொடுத்துருங்க. என்னடா அவ்வளோதானே ப்ரோ? நம்ம இதால் போகல அண்டு வாங்க, இந்த ரோட்டை நம்ம இன்றைக்கு யூஸ் பண்ணுவோம். போயிட்டு இந்த ரோட்டால் போய் பார்ப்போம். ஓ கடும் வெயில் அடிக்குது. வெயில் அடித்தா தான் சரி அப்பா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்தும். ஊருக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கி நுழம்பா இருக்குது ஃபுல்லாக. ஒருவேளை இங்கெல்லாம் தான் ப்ரோ நாவற்காடு கிடக்கும் போல. மரங்கள்லாம் தெரியுது ஜாதியா.
பள்ளத்துக்கு ஓடிட்டேன்.
எல்லா இடமும் பள்ளமாக தான் ப்ரோ இருக்கு. நீ ட்ரைவ் பண்ணி பார்க்குறியா ஓடி இருக்கா?
எல்லாம்.
இந்த ரோட்டுங்களா இந்த மரமெல்லாம் முறிஞ்சு கிடக்கு ஃபுல்லா. சாரதி உங்கள் பயணம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஊர் பேர் தெரியாம போய் கொண்டிருக்கோம். ஏங்க இந்த சின்ன பிள்ளையில வேலிகள் உங்களோட போகுது. கண்ணன் கோழி கடை பார்பிக் போடுவோமா வாங்கி. என்ன கோயிலப்பா பிள்ளையாரப்பா, இவன் ஒரு இடத்துல இருக்க விடுறான்டாப்பா. எங்கடா ஒரு இடத்துல போய் கொண்டே இருக்கு.
போனடியில் கத்தி தட்டி அப்புறம் கழுத்தில் இழுத்து போடுவார்.
உண்டாப்பா கட்டு இதில் போகிற கோவத்தில் கோவக்காரால போகிறோம். ஹே சிங்கிள் ஏரியாக்குள்ள அந்த ஏத்த இறக்க மாதிரி எங்காரன் ரோட்டை பாத்தியா? பாஞ்சி திருறான். நான் பழையிட்டு கொண்டு வரேன் உனக்கு ஏத்துறது சரியா? பள்ளத்தில் வராம
வேணாம்.
அது மெதுவாக போனால் அப்படி தான்டா ப்ரோ. இப்போ ஸ்பீடாக கொஞ்சம் இப்போ ஓடிட்டு போகல பார்த்தா கொஞ்சம் மேலால் அப்படி இறங்கின போயிடலாம் அப்படியே. என்ன ஊரா இது? நாவற்காடு. அப்பா இதுதான் ப்ரோ நாவற்காடு. பார்த்துக்கோ அந்த ஏரியா ஃபுல்லாக இதெல்லாம் ஃபுல்லாக கச்சா போட்டிருக்காங்க.
ஓ காடு இதுதானா?
ஓ
மரம் கடந்த மாதிரி இது.
நாமரம் உள்ளுக்குள்ள மறைச்சி வச்சுக்காங்க. ஒன்றும் ஒரு ஆள் வந்து ஆஞ்சிட்டு போயிரு. இங்கே தண்ணி ஒரு துளி கூட நின்றுருக்காது, வாய்ப்பே இல்லை. நாவக்காடை சுற்றி சுற்றி சுற்றியாச்சு போல ஃபுல்லா. இந்த தான் நான் ஃபஸ்ட் டைம் நீயும் வர ப்ரோ
இந்த ரோட்டு தான்.
ஊருக்குள்ள. நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம். அப்பா இடக்கிட்ட தோண்டி வச்சுக்காங்கன்றா. எங்கேருந்து தோண்டி வச்சுக்காங்கன்னு தெரியல. இது எங்கே போகுது, இது எங்கே போகுது? பெரிய ஒரு பள்ளத்துல சரி இந்த தெரியுது ப்ரோ, அந்த காடு தான் நாவ காடு.
ஓ
நீ நாவப்பழம் ஆகலாம்.
கட்டலாம்டா கம்பி இப்படி கட்ட போறோம்.
எல்லாம் ரெக்கார்டிங்ல இருக்கான்.
இந்த ரோடு எங்கேயோ ஏறுது வெட்டு இஞ்சால பக்கத்து. இந்த ரோடு நான் இல்லையா?
ஏய் நம்ம இப்போ இதால போவோம், எனக்கு ஞாபகம் இருக்கு. இதுக்கால போய் நம்ம நீ கட் பண்ணி போய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.